முருகாசரணம். திருச்சிற்றம்பலம். பூதங்களாகவும் உள்ளும் புறமுமாயும் உள்ளவன் நீயல்ல, வேதங்கள் விளக்கிக் கூறும் பொருளும் நீ அல்லவே. ஆதவன் கிழக்கே உதித்து மறைவது போல தளர்ச்சி உடையவன் அல்ல, மாது உமையாள் உன்னை கொண்டாடுகின்றாளே அப்பா, ஆடினது எப்படியோ என முத்தாந்த வரிகளிலே பரம்பொருளை கொண்டாடும் சீகாழி தமிழிசை மூவழில் ஸ்ரீ முத்துத்தாண்டவர் இயற்றிய கீர்த்தனையை கல்யாணி ராகத்தில் ராக ஆலாபனையோடு மனமாற கேட்டு இறுதியில் சிவனது தாண்டவம் என்பது யாது என சிறு கருத்துக்களை பார்ப்போம். முருகாசரணம்.
ஆடினது எப்படியோ, ஆடினது எப்படியோ, ஆடினது எப்படியோ, நடனம் நீராடினது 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 எப்படியோ.
எப்படியோ.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றிரண்டும் அல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றிரண்டும் அல்ல, நன்றல்ல தீதல்ல நாதவிந்துவும் அல்ல அன்றல்ல தீதல்ல நாதவிந்துவும் அல்ல அன்றல்ல இன்றல்ல ஆதியந்தம் அல்ல அன்றல்ல இன்றல்ல ஆதியந்தம் அல்ல அன்றல்ல இன்றல்ல ஆதியந்தம் அல்ல அன்றல்ல இன்றல்ல ஆதியந்தம் அல்ல மன்றுள் மரகத வல்லி கொண்டாட மரகத வல்லி கொண்டாட ஆடினது எப்படியோ நடனம் நீராடினது எப்படியோ நடனம் நீராடினது எப்படியோ.
<laughs>
பொருளே.
முருகாசரணம். சீர்காழி ஸ்ரீ முத்துத்தாண்டவர் அவருடைய கீர்த்தனையை கேட்டோம். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, அவன் தேவிக்கு உகந்தது நவராத்திரி என சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களின் இனிய குரலில் ஒரு அழகான பாடலை கேட்டிருக்கிறோம்.
சிவராத்திரி என்பதற்கு வெவ்வேறு விளக்குகள் தரப்படுகின்றன. அவற்றுள் ஒன்று, சிவராத்திரி என்று சிவபெருமான் தாண்டவம் என்ற ஆனந்தமயமான பிரபஞ்ச நடனத்தை ஆடியதாக கூறப்படுகிறது. இன்னொரு விளக்கம், சிவனும் சக்தியும் இணைந்த நாளே, அவர்கள் திருமணம் நடந்த நாளே சிவராத்திரி என்பது. இது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாகும் என்பது ஆன்றோர் கூறும் அருமையான உயர்ந்த விளக்கம். சிவபெருமானுடைய தாண்டவம் என்பது யாது? எப்பொருளின் இயக்கத்திற்கும் அடிநிலையாய் இருப்பவன் இறைவன் ஒருவனே. இறைவனது அசைவு தாண்டவம், கூத்து அல்லது விளையாட்டு எனப்படும். இது இரண்டு இடங்களில் சிறப்பாக நிகழ்வதாக கூறப்படுகிறது. ஒன்று உயிர்களின் அறிவு, மற்றொன்று தில்லை சிற்றம்பலம். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி என்று மணிவாசக பெருமான் இந்த இரு இடங்களையும் திருவாசகத்தில் குறிப்பிடுகிறார். உயிர்களின் அறிவில் பொருந்தி நின்று இடைவிடாது தனது இருப்பிடத்தை அவன் உணர்த்தி வருகிறார். இது இறைவனை அவன் திருநட்டத்தை நாம் அறிவால் உணர்ந்து அவனே அவ்வறிவு எனவும் உணர்ந்து கொள்வது. ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லாத இறைவனை நாம் கண்டு உய்யுமாறு தில்லைப்பதியிலே ஒரு உருவம் கொண்டு ஆடவல்லான் என்னும் திருநாமமும் கொண்டு ஐந்தொழிலும் புரிந்து நடமாடுகின்றார். நமக்கு பிறப்பு முக்தி எனும் இரு நிலைகளையும் மாற்றி மாற்றி தந்த வண்ணம் ஆடுகிறார். இதனை சேக்கிழார் ஆயும் நுண்பொருளாகியும் வெளியே அம்பலத்துள் நின்றாடுவார். ஆதிசங்கரர் இந்த தத்துவத்தினை மிகச் சுவைபட அழகின் அலைகள் எனப்படும் சௌந்தரிய லகரியிலே விவரிக்கிறார். மூலாதாரத்தில் அம்மையும் ஐயனும் ஆடும் ஆனந்த நடனத்தை பற்றி கூறுகிறார். மூலாதார சக்கரத்தில் லாஸ்யம் என்ற நடனம் செய்வதிலே விருப்பம் உள்ளவளும் சமயா என பெயர் கொண்டவளுமான உன்னுடன் சேர்ந்து நவரசங்களும் ததும்பும் சிறந்த தாண்டவம் ஆடுகின்ற ஆனந்த பைரவரை தியானம் செய்கிறேன். பிரளய காலத்தில் உலகம் அழிந்துவிடும். அதனை திரும்ப படைக்க கருணை கொண்டு நீங்கள் இருவரும் இணைந்து இவ்வுலகிற்கே தாய் தந்தையாகி அதனை படைத்து காக்கின்றீர்கள் என்கின்றார். ஆகவே ஐயனும் அம்மையும் இணைந்து நடனம் செய்தபடி ஒருவரை ஒருவர் பார்க்கவே உலகம் உற்பத்தியாகின்றது என்ற ஒரு அற்புதமான விளக்கத்தை சங்கரர் தருகிறார். இந்த நடனத்தை பற்றி திருமூலர் எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே என்கிறார். திருநட்டமாவது முன்பே கூறியது போல அறிவு என்னும் ஆகாயத்தில் ஐயன் ஆடுவது.
சிவபெருமான் அகண்டமாய் வியாபித்துள்ளது போல அதன் சக்தியும் அகண்டமாய் உள்ளதாம். சிவபெருமானுக்கு திருமேனி சிவசக்தியே ஆவாள். அவருடைய அருளாற்றல் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது என்கின்றார். சிவபெருமான் ஆடுவதற்கு கொள்ளும் உருவம் சிவாய நம என்னும் 5 திரு எழுத்துக்களே. அன்பர்கள் நாடும் திருவடி நகாரம் ஆகியிருக்கும், திருவயிறு மகாரமாகும், திரு தோள்கள் சிகாரமாகும், வேதங்களையும் ஆகமங்களையும் அருளிய திருமுகம் வா ஆகும், திருமுடி ய ஆகும். ஆடும் படிக்கேள் நல் அம்பலத்தானையனே நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம் வளர்த்தோள் சிகரம் பகரும் முகம்பா முடியப்பார் என்பது உண்மை விளக்கம். இதைத்தான் அருணகிரி பெருமான் நகரமிரு பாதமாகி மகர வயிறாகி மார்பு நடிசிகரமாகி வாய்வகரமாகி நதி முடிய சாரமாகி உதய திருமேனியாகி நம சிவய மாமையாகி என்று பாடியிருக்கிறார். இந்த நடனம் பக்குவமடையாத உயிர்களுக்கு ஊன நடனமாகவும், பக்குவமடைந்த உயிர்களுக்கு ஞான நடனமாகவும், அனைத்து உயிர்களுக்கும் உய்ய ஆனந்த நடனமாகவும் பரிணமிக்கிறதாம். எவ்வாறு? ஐயன் தனது நடனத்தின் மூலமாக நிகழ்த்தும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களும் ஊன நடனம் என கூறப்படும். இத்தொழில்களால் உயிர்களுக்கு உலக நுகர்ச்சியும் சிற்றறிவும் உண்டாகி அவை உலக வாழ்விலே மயங்கி நிற்கின்றன. ஆதலால் இது ஊன நடனம் எனப்பட்டது. துடி என்னும் உடுக்கையால் ஒலி ஏற்படுத்தி படைத்தல் தொழிலை நிகழ்த்துகிறார். அமைத்த திருக்கரத்தால் அபயகரத்தால் காத்தல் தொழிலை செய்கிறார். நெருப்பை கையில் ஏந்தி அழித்தல் தொழிலை புரிகிறார். முயலகன் மீது ஊன்றியிருக்கும் திருப்பாதம் திரோதம் என்னும் மறைத்தல் தொழிலை குறிக்கிறது. தூக்கிய திருவடி முக்தி அளித்து அருளும் தொழிலையும் குறிக்கிறது. தோற்றும் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சம்ஹாரம் ஊற்றமா ஊன்று மலர்பதத்தில் உற்ற திரோதம் முக்தி நான்ற மலர்பதத்தே நாடு என்பது ஊன நடனத்தை குறித்த உண்மை விளக்க பாடல். ஞான நடனமாவது உயிர்களுக்கு முக்தி என்னும் நிலையினை தருவதற்காக ஈசன் ஆடும் நடனம். துடி என்னும் உடுக்கையை அசைத்து பக்குவம் எய்திய உயிர்களின் உணவிலிருந்து மாயையை உதறி விலக்குகிறார். நெருப்பை ஏந்திய அவரது கரம் அடியார்களின் வல்வினையை சுட்டெரிக்கிறது.
ஊன்றிய திருவடி ஆணவ மலத்தை அடக்கி வைக்கிறது. தூக்கிய திருவடி பிறப்பு இறப்புகளில் சுழன்று உழலும் உயிர்களை அருளால் நேயத்தால் எடுத்து சுமக்கின்றன. அமைந்த கரம் ஞானத்தை அளித்து பேர் இன்பக் கடலிலே ஆழ்த்துகிறது. இதை விளக்கும் உண்மை விளக்க பாடல்: மாயை தனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி அருள்தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரதியில் ஆன்மாவை தான் இழுத்தல் தான் எந்தையார் வரதம் தான். பக்குவமடைந்த ஆன்மாக்களுக்கு இவ்வுலகிலே பேரானந்தத்தை இடையறாது தருகின்ற நடனம் சிவனுடைய ஆனந்த கூத்தாகும். இதனை திருமூலர் பல மந்திரங்களிலே விளக்குகிறார். அதிலே ஒன்று, ஆனந்தம் ஆடரங்கம் ஆனந்தம் பாடல்கள் ஆனந்தம் பல்லியம் ஆனந்தம் வாச்சியம் ஆனந்தமாக அகில சராச்சரம் ஆனந்தம் ஆனந்த கூத்து உகந்தானுக்கே என்பது ஒரு மந்திரம். ஈசன் உயிர்கள் எல்லாம் பேரின்பம் எய்தும் பொருட்டே ஆனந்த கூத்தினை நிகழ்த்தி அருளுகிறார். தனது திருக்கூத்தின் மூலமாக ஐந்தொழில்களை புரிகிறார். அதனால் இறைவன் இந்த திருவருள் செயல்களும் அவர் ஆடும் பொழுது பாடப்படும் திருமுறை பாடல்களும் இசைக்கப்படும் பலவிதமான இசைக்கருவிகளும் வாத்தியங்களும் இன்பமானவை என அறியப்படுகின்றன. உலகில் உள்ள அசையும் அசையா பொருட்கள் அனைத்தும் அவரது ஆனந்த கூத்தினால் இன்புறுகின்றன. இந்த ஆனந்த கூத்தின் பொழுது எல்லாமே ஆடுகிறது. வேதங்களாட மிகு ஆகமும் ஆட, கீதங்களாட கிளரண்ட மேழாட, பூதங்களாட புவன முழுது ஆட, நாதம் கொண்டாடினான் ஞானானந்த கூத்தே. இந்த மந்திரத்தால் நால் வேதங்களும் ஆடின என்கிறார். அது வேதத்தில் கண்டுள்ளபடி உலகத்தோர் ஒழுகி உய்ய துணை நின்று அருள் செய்து ஈசன் ஆடியதை விவரிக்கும். அவற்றின் விளைவான ஆகமங்களும் ஆடின. உலகத்தோருக்கு வழிகாட்டுமாறு ஆடினார் என்பதாம் அடுத்த கீதங்கள் எனப்படும். பண் சிறந்த இசை நூல்கள் சிறக்குமாறு ஆடினான் என்கிறார். ஏழு அண்டங்களும் பஞ்சபூதங்களும் அசைய ஆட இங்கு தத்தம் இயக்கங்களை செய்து ஒழுக என பொருள் கொள்ள வேண்டும். நாத தத்துவத்தை இடனாக கொண்டு ஆனந்த கூத்தை ஐயன் நிகழ்த்துகிறார். ஆதி பரநாட அங்கை கனலாட ஓதும் சடையாட உன்மத்த முற்றாட பாதிமதியாட பாரண்ட மீதாட நாதமோடாடி நான் நாதாந்த நட்டமே. சிவபெருமான் இவ்வாறு நடனமாடிய பொழுது அவர் கையிலே ஏந்திய கனல் ஆடிற்று. எல்லோரும் போற்றி பருவம் சடையும் ஆடிற்று. அது சூடிய ஊமத்த மலரும் ஆடிற்று. கீற்று பெருமதி ஆடிற்று. அண்ட சராச்சரங்களும் இசைந்து ஆடின. சைவர்கள் உயர்வாக போற்றும் 36ஆம் மெய்யாகிய நாதத்தின் கண் திருபொருள் நிரம்ப நாதாந்த நட்டத்தை ஆடுகிறார் ஈசன். சிவபரம்பொருளின் இந்த அற்புத நடனத்தில் சக்தியின் பங்கு மிக பெரிதானது.
இடம் கொண்ட சக்தியும் எந்தை பிரானும் நடம் கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன். படம் கொடு நின்ற இப்பல்லுயிர்க்கெல்லாம் அடங்கலும் தாமாய் நின்று ஆடுகின்றாரே. சிவனுடைய இடப்பாகம் கொண்டவள் சக்தி. அவளை பிரியா சிவபெருமான் அவளுடன் திருநடனம் புரிகிறார். அதை ஞான ஆன்மாக்கள் உணர்ந்து கொள்வர். திரை போல நின்று மறைக்கும் ஆணவ மலத்தை கொண்டுள்ள உயிரினங்கள் அனைத்தும் அதனை நீங்கி உய்யுமாறு சிவபெருமான் அடங்கலும் தாமாக நின்று ஆடி அருளுகிறார். இதனால் எல்லாம் எவ்வாறு சிவபெருமானுக்கு சிவராத்திரி உகந்ததாயிற்று என அறிந்து கொள்ளலாம். தத்துவங்களையும் ஆகமங்களையும் கற்றுணர்ந்தோறும் அவர்கள் மூலம் கேட்டு உணர்ந்தோருமே இக்கருத்துக்களையும் சிவபரம்பொருள் உயிர்கள் மாட்டுக்கொண்ட அன்பால் நிகழ்த்தும் கூத்தின் தன்மையையும் உணர்ந்து இன்புற முடியும். 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் மூவருள் ஒருவரான முத்துத்தாண்டவர் எளிய இனிய சொற்களைக் கொண்டு தமிழில் ஆடவல்லான் மேல் பல பாடல்களை இத்தகைய அரிய பெரிய கருத்துக்களை பொதிந்து இயற்றினார். ஆடினது எப்படியோ என்னும் இந்த பாடலில், ஐயனே, இத்தகைய அரிய திருநடனத்தை நீ எவ்வாறு ஆடினையோ என வியந்து துதித்து பாடுகிறார். தத்துவங்களையும் ஆகமங்களையும் கற்று உணராத எளிய மக்களும் இவற்றை கேட்டு பாடி மகிழும் தரத்திலே அமைந்த பாடல் இதுவாகும். திருச்சிற்றம்பலம்.